அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மாநில அமைச்சர் மனோ தங்கராஜ் சமீபத்தில் காமராஜரை RSS மற்றும் ஜனசங்கம் அமைப்புகள் கொலை செய்ய முயற்சித்ததாக பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு அமைப்புகளும் கடும் கண்டனம் தெரிவித்தன. தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. நாகர்கோவிலில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பங்கேற்றார். இந்த போராட்டங்களில் ஈடுபட்ட பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட ஏராளமானோர் கைது செய்யப்பட்டார்கள்.
கனிம வள கொள்ளைக்காரன் மனோ தங்கராஜை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அமைச்சர் மனோ தங்கராஜை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கொழுப்பு திருடன் மனோ தங்கராஜை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கொழுப்பு திருடன் மனோ தங்கராஜை கண்டிக்கிறோம்.
பேசுறதுக்கு மைக் எங்களுக்கு எப்படி பேசுறது? 5 மினிட்ஸ் நம்ம முடிக்கிறோம், கோஆபரேட் பண்றோம்.
இந்த நிகழ்ச்சியை உடனடியாக துவக்கி வைப்பதற்காக மேற்பரம் தெற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் திரு சரவணவாஸ் நாராயணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கர்ம வீரர் காமராஜரின் பெயரை பயன்படுத்தி
போராட்டம் இது போராட்டம், போராட்டம், BJP போராட்டம். கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். இதனை சகிக்க முடியாமல், இதனை சகிக்க முடியாமல் கூட்டிக் கொடுத்து கட்சியில் பல கொழுப்பு திருடர்கள்.
பாரத் மாதா கி. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிஜேபியின் போராட்டம்,
பிஜேபியின் போராட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுக அமைச்சர் மனோ தங்கராஜ் பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டம்.
RSS மீதும் பாஜக மீதும்
RSS மீதும் பாஜக மீதும்
பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி
பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி
அரசியல் லாபம் தேட முயற்சிக்கும்
அரசியல் லாபம் தேட முயற்சிக்கும்
மனோ தங்கராஜ் பதவி விலக வேண்டும்.
மனோ தங்கராஜ் பதவி விலக வேண்டும்.
கர்ம வீரர் காமராஜரை
கர்ம வீரர் காமராஜரை அந்த காக்கா என்றும்
அந்த காக்கா என்றும் கருவாடுக்காரின் மகன் என விமர்சித்த
கருவாடுக்காரின் மகன் என விமர்சித்த
திமுக வரலாறு தெரியாதா?
திமுகவின் வரலாறு தெரியாதா?
அமைச்சரா நீ அமைச்சரா?
அமைச்சரா நீ அமைச்சரா?
உனக்கு அமைச்சர் பதவி ஒரு கேடா?
உனக்கு அமைச்சர் பதவி ஒரு கேடா?
குமரியில் மீண்டும் வெற்றி பெற
குமரியில் மீண்டும் வெற்றி பெற
குமரி மக்களை பிரிக்காதே.
குமரி மக்களை பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மத ரீதியாக பிரிக்காதே.
மத ரீதியாக பிரிக்காதே.
தமிழக அரசே காவல்துறை.
தமிழக அரசே காவல்துறை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கன்னியாகுமரி காமராஜர் மணிமண்டபத்திற்குள்
கன்னியாகுமரி காமராஜர் மணிமண்டபத்திற்குள் கருப்பு சட்டை அணிந்து
கருப்பு சட்டை அணிந்து சென்ற மனோ தங்கராஜ் கும்பல் மீது நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு.
தமிழக அரசே விடியல் அரசே.
தமிழக அரசே விடியல் அரசே.
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
கருப்பு சட்டை அணிந்து காமராஜர் மணிமண்டபம் சென்ற
கருப்பு சட்டை அணிந்து காமராஜர் மணிமண்டபம் சென்ற
கர்ம வீரர் காமராஜரை
கர்ம வீரர் காமராஜரை
அமைச்சர் மனோ தங்கராஜை பதவி நீக்கம் செய்.
மனோ தங்கராஜை பதவி நீக்கம் செய். நமக்கு வேற பஸ், நமக்கு ஏசி பஸ்.
बोलो भारत माता की, बोलो भारत माता की, बोलो भारत माता की। वंदे भारत माता की।
மாதரம்.
ஒழிக ஒழிக கொழுப்பு திருடர் மனோ தங்கராஜ் ஒழிக ஒழிக ஒழிக. கனிம கடத்தல்காரர்.
முன்னாடி கொஞ்சம் ஒரு 5 அடி கூட முன்னாடி.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ஆட்சி மாற்றம் உருவாகும்.